Sandra கிட்டே இப்போ வந்து Kani வந்து பேச போய் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹர்ட் ஆகி வந்து அழுதுட்டுருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு நேற்று இருந்தே வந்து பார்த்திங்கன்னா Kani மேலே வந்து பயங்கரமான ஒரு கோவத்தில் வந்து ஃபர்ஸ்ட் இருந்தே வந்து Sandra வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் வந்து Kani பேரை வந்து இழுத்து நேற்று கூட வந்து அவங்க வெளியே போய் படுத்தப்போ வந்து Kani சிரிக்கிறாங்க, கனியை சந்தோஷப்படுத்துறது தான் இவங்கெல்லாம் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கனிக்கு என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து இந்த வீட்டில் இத்தனை பேர் இருக்கோம், அவங்க மட்டும் வந்து போய் டோர்கிட்ட உட்காந்து சோகமாக உட்காந்துட்டு இருக்கிறது, அழுதுட்டு இருக்கிறது, யார்ட்டையுமே பேசாமல் இருக்கிறது வந்து பார்க்குறதுக்கே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ Kani என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி Sandra கிட்ட வந்து நம்ம பேசுவோம், அவங்க திட்டினா கூட வந்து பரவாயில்ல, ஸோ அவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க இருந்துட்டு நான் சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிட்டு சாப்பிட்டு வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ அந்த ஒரு விஷயத்த வந்து இவங்க வந்து விக்கல் விக்ரம் எஃப்ஜே இவங்க எல்லார்ட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நான் போய் பேச போகிறேன், ஆனால் அவங்க முகம் கொடுத்து வந்து பெருசாக வந்து பேசலை, சாப்பிட்டு வந்து பேசுகிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அது வந்து அவங்க பேசுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் வந்து நான் போய் கேட்குறேன், ஆனால் அவங்க போய் கேட்டாலும் வந்து ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்களோ அப்படின்னு சொல்லி பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ அழுதுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜி எல்லாம் வந்து திட்டிருந்தார், உன்னை யார் போய் கேட்க சொன்னது, அவங்க தான் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியுதில்ல, அதுக்கப்புறம் போய் நீ கேட்ட அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க அப்படி தான் ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா விட்டுரு, ஏன் வந்து நீ அவ்வளோ இதாக எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லும் போது, இல்லை எனக்கு அவங்கள பார்க்குறதுக்கும் பாவமாக இருக்குது, அவங்க அதுவும் என் மேலே சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க, அதை கிளாரிஃபை பண்ணலான்னு போனாலும் வந்து அவங்க இப்படி ரெஸ்பாண்ட் பண்ணி வந்து அனுப்புகிறாங்க, எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவங்க அழுதுட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ உண்மையிலேயே வந்து Sandraக்கு என்ன தான் பிரச்சனை அப்படிங்கிறத யார்கிட்டையும் வந்து கிளியராக சொல்ல மாட்டேங்கிறாங்க. பட் தனியாக உட்காந்து அந்த மாதிரி அழுதுகிட்டே இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.